இதில் பெரிய சைத்தான் சின்ன சைத்தான்னு வர்ணிக்கப்படுற நாடுகள் எது? அதை விட ரொம்ப முக்கியமானது, நண்பர்கள் எப்படி பகையானார்கள்? அபயத்துல்லாக்கள், அபயத்துல்லாக்கள்னா யார்? இவங்க எப்படி அமைதியை நிறுவ ஏற்படுத்த விரும்புவாங்க? சண்டை போட்டு பிடிப்போம்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் பாலஸ்தீனத்தில் உள்ள கொரில்லா போரில் பங்கேற்று வந்திருக்காங்க. லெபனான் போன்ற இடங்களில் அவங்களுக்கு பெரிய அனுதாபம் இருக்குது. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. இந்த Israel iran யுத்தம் குறித்து நிறைய காணொலிகள் நான் வெளியிட்டிருக்கேன். இதை நம்ம வலைதளத்தில் நீங்கள் பார்க்கலாம். இதில் பெரிய சைத்தான் சின்ன சைத்தான்னு வர்ணிக்கப்படுற நாடுகள் எது? அதை விட ரொம்ப முக்கியமானது, நண்பர்கள் எப்படி பகையானார்கள்? யார் நண்பர்கள்? Israel உம் ஈரானும் நண்பர்கள். எப்படி நண்பர்களாக இருந்தாங்க? ஏன் அது பகையாளியாக மாறிச்சு? இதுக்கு ஒரு சின்ன விவரமான ஒரு காணொலி இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் Israel நாடு உருவானது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த நாற்பத்தி எட்டில் Israel நாடு உருவாகும் போது இந்த பாலஸ்தீனத்தை பிரித்து தானே அதை எடுக்கிறாங்க. பாலஸ்தீனத்துடைய பாலஸ்தீனம் Israel த உறவுகள் எப்போதுமே மோசமாக தானே இருக்குது. பிரித்து அந்த பா பாலஸ்தீனத்தை பிரிக்கிறதுக்கு எதிராக iran நிற்கிது. எது? Israel உருவாகும் போது. ஆனாலும் எகிப்து நாட்டுடைய ஆதரவுக்கு அப்புறம் எகிப் எகிப்து நாடு வந்து Israel ஐ ஆதரிக்குது. அப்போது எகிப்து நாடு ஆதரிக்குதுன்ன உடனே iran தன்னுடைய இரண்டாவது இஸ்லாமிய நாடு, அதை ஆதரித்த இரண்டாவது இஸ்லாமிய நாடு. அதாவது மிடில் ஈஸ்டில் எல்லாருமே பாலஸ்தீனத்தை கைவிட்டுட்டாங்க அப்படின்னா ஒரு சூழல் உருவாகுது. அப்போ Israel பக்கம் நிற்கிறாங்க. அப்போ Israel பக்கம் வந்து வந்த ரெண்டாவது பெரிய நாடு எகிப்துக்கு அப்புறம், அதை அங்கீகரித்த முதல்ல iran எதிர்த்தது, ஆனால் எகிப்துக்கு அப்புறம் ஆதரித்த ரெண்டாவது இஸ்லாமிய நாடு iran. அப்போ அதுக்கு அந்த நேரத்தில் வந்து iran ஆண்டது யார் அப்படின்னா பக்லவி வம்சத்தின் ஷாக்கள், ஷா அப்படின்னு சொல்லப்படுறவங்க ஒரு முடியாட்சி, அதாவது மன்னராட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க தான் Israel ஆர ஆதரிக்கிறாங்க. அப்போ மத்திய கிழக்கில் வந்து அமெரிக்காவுடைய முக்கிய கூட்டாளிகளில் ஒன்று யார்? iran.
இந்த காரணத்துக்காக இஸ்ரேலுடைய நிறுவனர், Israel உருவாக்குனவர் மற்றும் அதன் முதல் அரசாங்க தலைவரான டேவிட் பென் குரியன் அப்படிங்கிறவர் அதன் அண்டை அரபு அண்டை நாடுகளால் புதிய யூத அரசை நிராகரிப்பதை எதிர்ப்பதற்கான ஒரு வழியாக ஈரானிய நட்பை நாடியிருக்கார். ஏன்னா அங்கீகாரம் பண்ணிட்டாங்க, மற்ற மிடில் ஈஸ்ட் ஈர இஸ்லாமிக் கண்ட்ரிஸ்லாம் வந்து எதிர்க்குது. அப்புறம் ஈரானை வச்சு அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணிடலாம், இல்லை ஈரானை வச்சு அவங்க சப்போர்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லி அப்போ இருக்கிற இஸ்ரேலுடைய நிறுவனர் அண்ட் முதல் தலைவர் அவர் வந்து அதை செய்கிறார், முதல் அரசாங்க தலைவர் இஸ்ரேலோடது. ஆனால் எழுபத்தி ஒன்பதில் அந்த ருகல்லோ குமேனின்னு புரட்சி, ருகல்லோ குமேனிங்கிற ஒரு புரட்சி பண்ணுறார். எங்கே? ஈரானில். ஷாவுடைய ஆட்சியை எடுத்துட்டு ஷியா முஸ்லீம்கள் வர்றாங்க. ஒடுக்கப்பட்டவர்களின் பாதுகாவலர் நாங்கள் தான் அப்படின்னு ஒரு இஸ்லாமிய குடியரசை ஈரான் உருவாக்குது. அப்போ தான் அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடான Israel மீது ஏகாதிபத்தியத்தை நிராகரிப்பது அப்படிங்கிற முக்கியமான அடையாளத்தை ஈரான் எடுக்குது. அபயத்துல்லாக்கள், அபயத்துல்லாக்கள்னா யார் அப்படின்னா ஷியா முஸ்லீம்கள் ஈரானில் இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கிறவங்கள அபயத்துல்லாக்கள்னு அழைக்கிறாங்க. அந்த அபயத்துல்லாக்களுடைய புதிய ஆட்சி தான் இஸ்ரேலோட உறவை துண்டிக்குது. அதை அந்த குடிமக்கள், Israel குடிமக்களோட பாஸ்போர்ட் அங்கீகாரத்தை எடுக்கிறாங்க. டெக்ரானில் இருக்க இஸ்ரேலிய தூதரத்தில் பாலஸ்தீன விடுதலை பிஎல்ஓ ஒப்படைக்கிறாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு, லிபரேஷன் பாலஸ்தீன லிபரேஷன் ஆர்கனைசேஷன். இந்த அமைப்பு வந்து இஸ்ரேலிய அரசுக்கு இஸ்ரேலிய அரசுக்கு எதிராக பாலஸ்தீன நாட்டை உருவாவதற்கான குரலை எழுப்ப ஆரம்பிக்குது. இதுதான் முதல் இது. யார் ஆரம்பிச்சதுன்னா அபயத்து அபயத்துல்லாக்கள் அப்படின்னு சொல்கிற ஷியா முஸ்லீம்கள். அப்போ சர்வதேச நெருக்கடி, அது இந்த சர்வதேச நெருக்கடியெலாம் வருது, எப்படி இது பண்ணுறது அப்படின்னு. அப்போ Israel மீதான விரோதம் புதிய ஈரானிய ஆட்சியின் தூணாக இருக்குது. புது புதுசாக வந்தவங்களுக்கு ஏதோ ஒரு காரணம் வேணும். இப்போ ஒரு ஆட்சி கவிழ்ந்து இன்னொரு ஆட்சி வருதுன்னா அந்த பார்ட்டிக்கு வந்து ஒரு சரியான காரணம் வேணும். அவன் முதல்ல வச்சது என்ன? அமெரிக்க இஸ்ரேலிய ஏகாதிபத்தியம். அந்த அமெரிக்க இஸ்ரேலிய ஏகாதிபத்தியம்னு சொல்லி தான் அவன் உள்ளக்க வர்றாங்க. லெபனான் இதில் என்ன பெரிய பியூட்டினா, சாரி, இந்த அபயத்துல்லாக்களில் நிறைய பேர் லெபனானில் வந்து, அதுவும் hamas அந்த இங்கே இதுலேருந்து பாலஸ்தீனத்தில் கொரில்லா போர் பயிற்சி பெற்றவங்க. இவங்க எப்படி அமைதியை நிறுவ ஏற்படுத்த விரும்புவாங்க? சண்டை போட்டு பிடிப்போம்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் பாலஸ்தீனத்தில் உள்ள கொரில்லா போரில் பங்கேற்று வந்திருக்காங்க. லெபனான் போன்ற இடங்களில் அவங்களுக்கு பெரிய அனுதாபம் இருக்குது. லெபனான்லாம் நம்ம இஸ்லாமிக் இதில் அவங்க ரொம்ப நம்மளை இது பண்ணுறாங்க, அமெரிக்க ஏகாதிபத்தியம் வந்து நம்மளை இதாக பண்ணுறாங்க ஒரு ஒரு இது. அப்போ புதிய ஈரான் வந்து தன்னை இஸ்லாமிய சக்தியாக முன்னிறுத்த விரும்புது. நான் தான் எல்லாத்துக்கும் இது, ஏன்னா எல்லாருமே கைவிட்டீங்க, மிடில் ஈஸ்டில் இருக்கிற இஸ்லாமியெல்லாம் கைவிட்டீங்க, பாலஸ்தீனத்தை நம்ம மீட்டெடுக்கணும், நம்மளுடைய உரிமை அப்படின்னு சொல்லி அரசு அரபு முஸ்லீம் நாடுகள் கைவிட்ட பாலஸ்தீனத்தை வந்து இஸ்ரேலுக்கு எதிராக எதிராக எழுப்புது. அப்போ பிஎல்ஓ இந்த பாலஸ்தீனம் உருவதற்கான the liberation organisation ஆரம்பித்து இருக்கிறாங்க. இப்போ ஈரானில் இருக்கிற புதிய அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில், என்னோட முந்தைய காலங்கள் கூட சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் ஏற்பட்ட புரட்சி, அந்த புரட்சி செஞ்சது யாருன்னு கூட சொன்னேன். அப்போ அவங்களால வந்த அபயத்துல்லாக்கள் தான் இவங்களுக்கு எதிராக மாறுறாங்க. அந்த அமெரிக்க எதிர்ப்பு, ஏகாதிபத்தியம் இதெல்லாம் வந்து எதிர்ப்பு ஏற்படுத்துறது அவங்க தான். நிழல் யுத்தம் தொடங்கிடுச்சு. எப்போ தொடங்கிடுச்சு? இவங்க ரெண்டு பேரோட இதில் ரத்த கலரில் நிறைய பேர் ரெண்டு பக்கத்துலையும் செத்து போயிருக்காங்க. நிழல் யுத்தம் வந்து ஓரளவுக்கு வெளிப்பட்ட இடங்கள் தான் காசா போர். காசாமியில் இந்த காசாலேருந்து ஒரு குண்டு அடிக்கிறது, அப்புறம் அங்கேருந்து Israel பதிலுக்கு அடிக்கிறது. இதில் வந்து கொரில்லா பயிற்சி பெற்ற மற்ற இஸ்லாமிய தீவிரவாத குழுக்கள் எல்லாம் இதில் ஒன்று சேர்றாங்க. என்ன சித்தாந்தம்? அமெரிக்க ஏகாதிபத்தியம் இஸ்ரேலிய ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கணும். இந்த செய்தியோட முதல்ல நான் சொன்னது பெரிய சைத்தான் சின்ன சைத்தான். யார் அவங்க அப்படின்னா, பெரிய சைத்தானா அந்த iran யாரை நிறு கடைபிடிக்குதுன்னா யாரை சொல்கிறாங்கன்னா அமெரிக்காவை. சின்ன சைத்தான் அப்படின்னு சொல்கிறது Israel ஐ சொல்கிறாங்க. iran iran முதலே தான் சொல்லுது. இப்போது தொண்ணூற்றி ரெண்டில் ஈரானோட தொடர்பை இஸ்லாமிய ஜிகாத் குழு வந்து iran தொடர்புடையது ஜிகாத் குழு, ஜிகாத் அறிவிச்ச குழு வந்து பியூனஸ் அயர்ஸில் இஸ்ரேலிய தூதரகத்தில் வந்து குண்டு வெடிக்க செய்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இதுதான் இருபத்தொம்போது பேர் இறந்து போகிறாங்க. அப்போது சிறிது காலத்துக்கு முன்பு தான் ஹெஸ்புல்லா தலைவர் அப்பாஸ் முல் முசாவி அப்படிங்கிறவர் படுகொலை செஞ்சதுக்காக தான் இந்த இது நடந்தது அப்படின்னு இந்த இந்த இது Israel தூதரகத்து மேலே குண்டு வச்சாங்க. காரணம் தான் சொல்லுது. இந்த தாக்குதலை பின்னணியில் Israel இருக்குது. அந்த அப்பாஸ் அஸ் முசாவி படுகொலை செய்யப்பட்டு, ஏன்னா ஒவ்வொரு தீவிரவாத குழுக்களுக்கும் ஒரு தலைவர் இருப்பார். அவரை வந்து யார் அந்த பெரிய நாடு வல்லரசு நாடு வந்து அதை எதிர்த்து அடித்து காலி பண்ணிடுவாங்க. Israel ஐ பொறுத்த வரைக்கும் ஈரானியத்துடைய இந்த ஈரானுடைய அணுசக்தி திட்டத்தை துண்டித்து அபயத்துல்லாக்கள் அணு ஆயுதங்களை வைத்திருப்பதை தடுப்பது தான் முக்கிய நோக்கம். இப்போ ரெண்டு பேரும் எப்படி நண்பர்களாக இருந்தாங்க பாருங்கள். ஒரு நாடு உருவாவதற்கு ஆதரவு தெரிவித்தது வந்து iran, நம்ப முடியுதா? இதே Israel உருவாவதற்கு ஆதரவு தெரிவித்தது, உருவாக்கினப்போ ஆதரவு தெரிவித்தது இஸ்லாமிய நாடு, ரெண்டாவது இஸ்லாமிய நாடு, எகிப்துக்கு அப்புறம் ரெண்டாவது இஸ்லாமிய நாடு iran. ஆதரவு அப்படிதான். அதுக்கப்புறம் பாருங்கள், அங்கே ஆட்சி மாறுது, உடனே காட்சி மாறுது, பகை வருது. அவனு எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிறாங்க, மற்ற அரபு இஸ்லாம் எமிரேட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு டெக்ரானுடைய இதுக்கு டெக்ரான் அணுசக்திக்கு வந்து பொறுப்பான முக்கிய தலைவர்களை பூரா கொல்றான் Israel. அது அதாவது அவங்க கொல்லப்பட்டதுக்கு Israel காரணம்னு சொல்கிறாங்க, அப்படி வச்சுக்கலாம். iran சொல்லுது. ரெண்டாயிரத்தி இருபதில் மிகவும் பொறுப்பான நபராக கருதப்பட்ட ஈரானுடைய மிக முக்கியமான பொறுப்பான நபராக கருதப்பட்ட மொக்சன் பிரெக்சாதே அப்படிங்கிறவருடைய படுகொலை ரொம்ப முக்கியம். ஈரானிய விஞ்ஞானிகள் மரணத்திலேயே Israel Israel அரசாங்கம் தனது தலையீட்டை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் இது Israel தான் செஞ்சிருக்கு அப்படின்னு iran நம்புது. அப்போது மேற்கத்திய நாடுகளை தொடர்ந்து சேர்ந்துக்கிட்டு தனது பிரதேசத்தில் ஆளில்லா விமானம், ராக்கெட் தாக்குதல் இதெல்லாம் நடந்தது காரணம் Israel தான் அப்படின்னு இணைய தாக்குதல்களையும் நடத்தியிருக்கு. அதுக்கு அந்த இது பேர் வந்து ஸ்டக்ஸ்நெட் அப்படிங்கிற ஒரு வைரஸை வந்து அமெரிக்காவோடு சேர்ந்து iran இது Israel வந்து iran நாட்டுக்கு அந்த அந்த நெட் வைரஸை பரவ விடுது. அதனால சில இதுகள் வருது.
பாதிப்பு ஏற்படும் இல்லையா, பொருளாதார பாதிப்புகள். நிழல் போர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த இந்த ஷடோ வார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கடல் பகுதியில் போய் நிற்கிது. எங்கள் ஓமன் வளைகுடாவில் இஸ்ரேலிய கப்பல்கள் மீது, சிவில் ஷிப்பு கப்பல் மீது தாக்குதலுக்கு ஈரான் மீது ஈரான் தான் காரணம்னு Israel குற்றம் சாட்டுது, ஏமன் வளைகுடாவில் நடந்த இதுக்கு. அப்போ ஈரான் தம் பங்குக்கு செங்கடலில் Israel நாட்டு தனது கப்பல்களை தாக்குதா குற்றம் சாட்டு. இது இவங்களுக்குள்ள மாறி மாறி இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எப்போ hamas மேலே தாக்குதல் ஆரம்பிச்சதோ அப்போவே இந்த இரண்டு நாடுகளுக்குமான யுத்தம் ஆரம்பிக்குங்கிறத எதிர்பார்த்தது தான். ஏன்னா அப்போவே கண்டித்தது ஈரான் தான். நீங்கள் தொடர்ந்து தாக்குனீங்கன்னா நாங்கள் மத்திய கிழக்கில் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு தாக்குதல் முதல் குரல் கொடுத்தது அவங்க தான். ஸோ இது இதனுடைய எப்படி ஒரு நண்பர்கள் பகையாளியானார்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணங்கள் இது. என்ன, ஒரு முடியாட்சியில் இருக்கும்போது ஒரு நாட்டை அங்கீகரிக்காங்க, குடியாட்சின்னு சொல்லி தன்னை வந்தவங்க அதை எதிர்க்கிறாங்க. அந்த எதிர்ப்பு நியாயமானதா? இதனால தான் முன்னுடைய முன் முன்னொரு காணொலியில் நான் ஒன்று சொல்லியிருந்தேன். என்ன, இஸ் இஸ்ரேலுடைய சித்தாந்தங்களும் ஈரானுடைய சித்தாந்தங்களும் வெவ்வேறு தளங்களை கொண்டது. இதுக்கு மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு எந்த நாடுகளும் போக முடியாது, காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. அப்போ Israel ஈரான் நாடு என்ன கேட்கும்? hamas தாக்குதல் நிறுத்தி பாலஸ்தீனத்தை அங்கீகரிங்க. Israel அதை ஏற்றுக்குமா? ஏற்றுக்காது. இவங்களுடைய முக்கியமான நோக்கமே தான். லெபனானில் இருக்கிற கொரில்லாக்கள், சிரியாவில் இருக்கிற பயிற்சி பெற்ற கொரியாக்கள், இவங்கெல்லாம் தயார் நிலையில் இருக்கும்போது தனது இராணுவ பலத்தை நிரூபிச்சாக வேண்டிய இடத்துல Israel இருக்கும். ஸோ தொடர்ந்து இந்த போர் நீடிக்காமல் இருக்கிறதுக்கு இறைவனிடம் பிரார்த்திப்போம். நாமளும் ஹேஷ் ஹேஷ்டாக், அதாவது ஸ்டாப் வார் அப்படிங்கிற ஹேஷ்டாக் ஆரம்பிப்போம். தொடர்ந்து நான் காணொலிகள் வெளியிடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.